இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். இன்றைக்கி நம்ம வந்து முதல் வருஷம் பிறந்திருக்கு. இப்போது நம்ம வந்து எப்பவும் போல் போன வாரம் கூட நம்ம வந்து வீட்டில் எப்படி சாம்பிராணி போடுறோன்றதை பார்த்தோம். வீட்டில் வந்து நல்ல சக்தி வந்து வீட்டில் இருக்க திருஷ்டி எல்லாம் போகணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில நீங்கள் இந்த மாதிரி சாம்பிராணி போக வீடு முழுக்க போட்டு விடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து வீட்டில் நல்லது நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, ஈரக்கறி வாங்கிட்டு வந்துட்டாங்க போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஈரமாக இருக்குது. நானும் ஒரு 4-5 கற்பூரம் காமிச்சு ஏற்றி அப்போ கூட கறி ஆகவே மாட்டேங்குது. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், கால் வருது. நான் கால் அட்டன் பண்ணிட்டு மறுபடியும் பேக் வரேன்.